என்றைக்குமே ஈஸியான வழியை தேடாத. ஏன்னா இந்த வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி போகிற பாதைங்கிறது ரொம்ப கரடு முரடாக கடினமாக தான் இருக்குது. ஸோ நீ ஈஸியான பாதையை தேடுன அப்படின்னா உன்னால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. ஸோ உன்னோட வாழ்க்கையில் நீ ஜெயிக்கணும் அப்படி முடிவு பண்ணிட்ட அப்படின்னா உனக்கு சரியானது இந்த இம்பர்ஃபெக்டான டைம் தான், இந்த மோசமான காம்படிஷன் தான், இந்த நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு கடினமான சுச்சுவேஷனில் தான் நீ உன்னோட உண்மையான பொட்டன்ஷியலை வெளியில் காட்ட வேண்டிய நேரம். ஸோ இனிமேலும் பயந்து பயந்து ஓடாத. ஓ மேலே நீ நம்பிக்கை வை. இந்த உலகத்தில் நீ எதை எதையோ நம்புற, ஒன்றை நீ முத நம்பு. உன்னால் பண்ண முடியும், நீ முழுசா நம்பு. என்னைக்கு நீ உன்னை நம்புறியோ அன்னைக்கு தான் இந்த உலகம் உன்னை நம்பும். நீ உன்னை நம்பாத வர இந்த உலகம் உன்னை நம்ப போறதில்ல. உன்னால் எந்த விஷயத்தையும் சாதிக்கவும் முடியாது. நான் கடைசியாக உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் உங்ககிட்ட நீங்கள் உங்களை நம்புங்க நம்புங்கன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் நிறைய பேர் ஜெயிக்கிறதுக்கும் தோக்கிறதுக்கும் இருக்கிற ஒரே ஒரு காரணம் அவனோட